Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம மாடுகளுக்கு தேவையான சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் எங்களுடைய வாழைத்தோட்டத்தில் நடவு பண்ணோம். இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் இருக்குது நண்பர்களே. இருந்தாலும் இந்த வாழை தோட்டத்தில் தான் நாம் இன்னைக்கு சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் மறுபடியும் நம்மளுடைய மாடுகளுக்காக நடவு பண்ண போகிறோம். பசுந்தீவனம் நடவு பண்ணுறதுக்காக நிலத்தை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழை தோட்டத்துக்குள்ளே வந்து டிராக்டரை விட்டு நம்ம உழவு ஓட்ட முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன பவர் ட்ரில்லர் வச்சு நாங்கள் இன்னைக்கு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சின்ன வண்டியை வச்சு நம்ம வாழை தோட்டம் ஃபுல்லாக இருக்கிற நிலத்தை ஃபுல்லாக நாம இன்னைக்கு உழவு ஓட்டி முடிச்சாச்சு நண்பர்களே. மொத்தம் 2 சால் உழவு ஓட்டணும். மொதல் சால் ஓட்டும் போது தெற்கு வடக்க பார்த்து உழவு ஓட்டணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது சால் வந்து கிழக்கு மேற்க பார்த்து உழவு ஓட்டணும். அப்போ தான் மண்ணு நல்லா பொலபொலப்பு ஆகும் அப்படிங்கிறதுக்காக 2 சால் நாங்கள் உழவு ஓட்டணும். நம்மக்கிட்ட ஏற்கனவே இந்த சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் இருக்குது நண்பர்களே. ஆனால் நம்மளுடைய மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த தீவனம் பத்த மாட்டேங்குது. அதனால தான் மறுபடியும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வாழை தோட்டத்துலையும் நாங்கள் இந்த சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் நடவு பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய மாடுகள் கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கும் தண்ணி காட்டி காலையிலேயே கொண்டு வந்து நாங்கள் இந்த மரத்தடியில் கட்டிட்டோம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. மாடுகள் எல்லாம் ஹாயாக படுத்துருக்குது பாருங்க. அந்த பக்கம் 2 கருப்பு வெள்ளை மாடு இருக்குதுல்ல நண்பர்களே, அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற 2 HF மாடுகள். அந்த 2 மாடுகளும் இப்போ பக்கமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்ணு போட்டுச்சு. அதுல ஒரு கண்ணுக்குட்டி தான் இங்க இருக்குதே, இந்த கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி. அந்த மாடு கண்ணு போடுறப்போ வீடியோ எடுத்து அதை நம்மளுடைய சேனல்ல முழு வீடியோவா நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. இந்த கண்ணுக்குட்டி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குது நண்பர்களே. உடம்புல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு இருக்குது, முக்காவாசி வெள்ளையா இருக்குது. மூக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் கலர்ல இருக்கு. டாட் டாட்டா கருப்பு இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்ம மக்காச்சோள தட்டு ஓரளவுக்கு வளர்ந்து இப்ப கதிர் வர ஸ்டேஜ்ல இருக்குது. இந்த மக்காச்சோள தட்டை நம்ம இன்னும் ஒடிச்சு போடுறதுக்கு இன்னும் ஒரு 1.5 மாசம் ஆயிடும் நண்பர்களே. மக்காச்சோள பூட்டைகள் நல்லா விளைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மேல இருக்கிற தட்டை ஒடிக்க முடியும். இங்க கட்டியிருக்கிற நம்ம டாகியோடைய நேம் வந்துட்டு டாமி நண்பர்களே. கிட்ட போனாலே பயங்கர பாசமா வந்துட்டு மேலே உராஞ்சிக்கிட்டே இருப்பான். எப்ப அவுத்து விடுவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இவனை இப்ப அவுத்து விடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவுத்து விடணும். இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது தான் நண்பர்களே நம்ம தோட்டத்துல ஏற்கனவே பயிரிட்டு இருந்த சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம். இங்க பாத்தீங்கன்னா தட்டை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், தட்டு ஓரளவுக்கு நல்லா முத்தி இருக்குது. நம்ம இன்னைக்கு தீவன புல்லு நடவு பண்றதுக்கு தேவையான விதை குச்சிகளை எல்லாமே இந்த வயல்ல இருந்து கட் பண்ணி தான் நாம எடுக்க போறோம். இந்த தட்டு நல்லா முத்தி இருக்குதுங்கிறதுனால விதைக்கு நல்லா தரமா இருக்கும். நம்ம தீவன நடவு பண்ற வாழை தோட்டம் நேற்று தான் நம்ம வந்து உழவு ஓட்டி முடித்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திக்கரை போடுறதுக்காக ஆட்களை வர வச்சிருந்தோம். இந்த கூலி ஆட்கள் 2 பேருமே நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக வேலைக்கு வரவங்க தான். நம்ம இந்த வயலில் சொட்டு நீர் போடல நண்பர்களே. அதனால தண்ணி பாய்ச்சறது வந்து வாக்கியாக்கரை போட்டு தான் தண்ணி பாய்ச்சி ஆகணும். அதுக்காக தான் இந்த வேலை நாம் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
இந்த வாழை தோட்டத்தில் அங்கங்கே மேடு பகுதியாக இருக்குது நண்பர்களே. அதனால் மேட்டு பகுதியில் இருக்கிற மண்ணை எல்லாத்தையுமே வந்துட்டு பள்ளமாக இருக்கிற இடத்துக்கு போட்டு சரிசமமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிலம் சமமாக இருந்தால் தான் நண்பர்களே நம்ம தண்ணி எடுத்து பாய்க்கும் போது ஈஸியாக தண்ணி எல்லா பக்கமும் போய் வரும். ஒரு பக்கம் மேடு ஒரு பக்கம் பள்ளமாக இருந்தால் பள்ளம் பக்கமாக இருக்கிற இடத்துல சீக்கிரமாக தண்ணி போயிடும். மேடாக இருக்கிற இடத்துக்கு தண்ணி போயே சேராது. நம்ம டாமி கிட்ட யார் பக்கத்தில் போனாலும் விடவே மாட்டான் நண்பர்களே. கொஞ்ச நேரத்துக்கு அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் விடுவான். இந்த அண்ணன் கொந்தாளம் எடுத்துட்டு வரதுக்காக போனாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தோம்னா எங்க போறீங்க, என்கிட்ட கொஞ்ச நேரம் கொஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கான். உங்ககிட்ட நான் விளையாண்டுகிட்டு இருந்தா நான் எப்படி என்னோட வேலையை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாய்கிட்ட இருந்து கிளம்பி போயிட்டு அவங்க வேலையை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. நம்ம நிலத்தை உழவு பண்ண வண்டி ரொம்பவே சின்ன வண்டி நண்பர்களே. ரொம்ப ஆழத்துக்கு மண்ணை பறிச்சு போட்டிருக்காது. அதுவும் போக சில இடத்துக்கு அந்த வண்டி போகாத இடமெல்லாம் மேடா இருந்தது. அதனால அதை எல்லாமே நாங்கள் கொத்தி எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அழகா வாய்க்கால் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம மோட்டார் எடுத்து விட்டோம்னா தண்ணி அந்த பைப் வழியா வந்து இந்த மெயின் வாய்க்காலில் தான் நண்பர்களே எல்லா தண்ணியும் போகும். அதனால இந்த கரையை நல்லா ஸ்ட்ராங்காக இப்போ நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். முதல்ல இந்த மெயின் வாய்க்கால் வேலையை முடிக்கணும். அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும் வேலையை முடிக்கிறதுக்கு. வேலையை முடிச்சதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் குறுக்க வந்து பாத்திக்கரை போடணும். அந்த வேலையும் நாங்கள் இன்னைக்கு முடிச்சிட்டோம். நிலத்துல அங்கங்க மேடும் பள்ளமா இருந்ததுனால வந்து சமமா இல்லாததுனால வந்துட்டு நிறைய வேலை வச்சிருச்சு நண்பர்களே. நம்ம காட்டுக்கு வேலைக்கு வந்த 2 பேர், அதுக்கப்புறம் நாங்க 2 பேர், நானும் எங்க அப்பாவும் கூட சேர்ந்து வேலை செஞ்சோம். அப்படி வேலை செஞ்சுமே வந்துட்டு ஒரு நாள் ஆச்சு நண்பர்களே இந்த வேலையெல்லாம் முடிச்சு காடை ரெடி பண்றதுக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு வாழைக்கட்டையில இருந்து பக்கக்கட்டை நிறைய முளைச்சு வந்துருச்சு நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா அந்த கிழங்கையெல்லாம் இப்ப நாங்க பறிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு வாழை மரத்துக்கிட்டேயே எவ்வளோ கிழங்கு இருக்குது பாருங்க நண்பர்களே. இந்த கிழங்குல அப்படியே விட்டுட்டோம்னா இதுல இருந்து நிறைய பக்கக்கிட்டைகள் முளைச்சு வரும். அதனால இது எல்லாத்தையுமே நாங்கள் இன்னைக்கு பறிச்சு எடுத்தோம். ஒரு வழியாக நிலத்தையும் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே நாங்கள் விதை குச்சிகள் தயார் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஏற்கனவே நம்ம தோட்டத்திலிருந்து வெட்டிக்கிட்டு வந்த தட்டெல்லாம் இந்த இடத்துல குமிச்சு வச்சிருக்கோம். நம்மளுடைய தோட்டத்திலிருந்து நறுக்கி வச்ச தட்டுல இருந்து அடிப்பகுதியை மட்டும் வெட்டி இந்த இடத்துல போட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குச்சியில இருந்த சோவை எல்லாத்தையும் நாங்கள் பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து விதைக்கரணை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விதைக்கரணையில ஒவ்வொரு கணுவுலையும் பார்த்தீங்கன்னா முளப்பு வரும். அந்த முளப்பு உடையாத மாதிரி நம்ம பார்த்து இதை பிரித்து எடுக்கணும். ரொம்ப நீளமாக இருக்கிற விதைக்குச்சிகளை நம்ம ரெண்டா மூணா நம்ம வெட்டி எடுத்துக்கணும். அதாவது ஒரு விதைக்குச்சியில பார்த்தோம்னா 2 கணுவு அட்லீஸ்ட் இருக்கிற மாதிரி அளவுக்கு நம்ம வெட்டி எடுக்கணும். மொத்தமாக நம்ம கிட்ட இருந்த விதைக்குச்சிகள்ல இருந்து விதைக்கரணை ரெடி பண்ணி இந்த இடத்துல குமிச்சு வச்சிருக்கோம் நண்பர்களே. இனிமேல் இதை எடுத்து கொண்டு போய் நம்ம நிலத்துல நடவு பண்ற வேலை தான் பாக்கி. விதைக்குச்சிகள் எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா எடுக்கணும் நண்பர்களே. நல்ல தரமான விதைக்குச்சிகள் இருந்தால் தான் அதோடைய முளைப்பு திறன் நல்லா இருக்கும். அதனால விதைக்கரணை எடுக்கும்போது அந்த முளைப்பு உடையாத அளவுக்கு பார்த்து நம்ம கரெக்டாக நம்ம வெட்டி எடுக்கணும். நம்ம முதல் முதல்ல நம்ம தோட்டத்துல பசுந்தீவனம் நடவு பண்ணும்போது இந்த விதைக்குச்சிகள் நம்ம விலைக்கு வாங்கிக்கிட்டு தான் நண்பர்களே வந்தோம். இதோட ஒரு விதைக்குச்சி கிட்டத்தட்ட 50 காசுல இருந்து 1 ரூபா வரைக்கும் கூட விலை விற்கும் நண்பர்களே. முதல் தடவை நம்ம இந்த மாதிரி பசுந்தீவனம் நடவு பண்ணும்போது மட்டும்தான் நம்ம விலைக்கு வாங்கிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ரெண்டாவது தடவைலாம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிறத எடுத்தே நம்ம பயிரிட்டுக்கலாம்.
நம்ம நடவு பண்ணுறதுக்காக நிலத்துக்கு நீர் பாய்ச்சறதுக்கு மோட்டார் எடுத்து விட்டுருக்கோம். மோட்டார் எடுத்து விட்டு முதல் பாத்தி தண்ணி திருப்பி விட்டாச்சு. தண்ணி பாஞ்சு போயிட்டு இருக்குது காட்டில். எப்பவும் இந்த மாதிரி முதல் தடவை ட்ரையாக இருக்கிற லேண்டில் தண்ணி பாய்ச்சோம்னா ஒரு பாத்தி பாஞ்சு வரத்துக்கே ரொம்ப நேரம் ஆகும் நண்பர்களே. ஏன்னா நிலம் ஊறி வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ரொம்ப நேரமாக தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த பாத்தி வந்து ரொம்ப சமமாக இல்லை நண்பர்களே, அங்கங்கே மேடு இருக்குது. ஏற்கனவே நாங்கள் சரி பண்ணியிருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்துட்டு மேடும் பள்ளமுமா தான் இருக்குது. ஊர்ல இருந்து என்னுடைய தங்கச்சி பையன் வந்திருந்தான். எவ்வளோ மாங்கு மாங்குன்னு நம்மளுடைய தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஒரு வழியாக முதல் பாத்தி தண்ணி பாஞ்சு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு நண்பர்களே. இந்த ஒரு பாத்தி மட்டும் தண்ணி பாயறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பொழுது வேற சீக்கிரமா இறங்கிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டு கட்ட ஆரம்பிச்சிடும். அதனால இந்த முதல்ல தண்ணி பாஞ்ச பாத்தி மட்டுமாவது நம்ம விதை ஊனிரலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக விதை குச்சிகள் எடுத்துக்கிட்டு நாங்கள் காட்டுக்கு வந்துட்டோம். முதல் பாத்தி பாஞ்ச உடனே நாங்கள் மோட்டரையும் நிறுத்திட்டோம். ஏன்னா மீதி இருக்கிற பாத்தியெல்லாம் பாய்ச்சி இன்னைக்கு நம்மளுடைய வேலையை முடிக்க முடியாது, பொழுது இறங்கிடுச்சு, இருட்டு கட்டிரும் அப்படிங்கிறதுக்காக மோட்டரையும் ஆஃப் பண்ணிட்டோம். எப்பவும் இந்த மாதிரி பசுந்தீவனம் நம்மளுடைய தோட்டத்தில் நடவு பண்ணும்போது கயிறு கட்டி எல்லா விதை குச்சிகளையும் ஒரே நேர்கோட்டில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நடவு பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து பசுந்தீவனம் நம்மளுடைய வாழை தோட்டத்துக்குள்ளே நடவு பண்ணுறதுங்கிறதுனால வந்துட்டு நம்ம கயிறு கட்டி ஒரே நேர்கோட்டில் ஊன முடியாது. ஏன்னா கயிறு கட்டி இழுக்க முடியாது, வாழைச்செடி அங்கங்கே இருக்குது. அதனால் தோராயமாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குதோ அங்கங்கெல்லாம் இந்த மாதிரி விதை குச்சிகளை எடுத்து நாங்கள் நடவு பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு 10 நாள் ஆச்சு நண்பர்களே நம்ம விதை ஊனி. இப்போ நம்மளுடைய தோட்டத்தை காட்டுறேன். எல்லா குச்சிகளும் விதை குச்சிகளும் நல்லாவே முளைச்சி வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பயிரும் ஓரளவுக்கு ஒரு அடி அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது. இந்த பயிர் கூடயே பார்த்தீங்கன்னா நிறைய களைப்புல்களும் இந்த தோட்டத்தில் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. சீக்கிரமாக இதுக்கும் நாம் வந்து களை வெட்டி ஆகணும், இல்லைன்னா நிறையா புல்லு முளைச்சி போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா நடவு பண்ணது போக மீதி இருந்த விதை குச்சிகளை எல்லாமே ஒரே இடத்துல இந்த மாதிரி ஊனி வச்சிருந்தோம். அதிலிருந்தும் நிறைய முளைச்சி வந்திருந்தது. ஏன்னா நம்ம விதை குச்சிகள் நடவு பண்ண நிறைய இடத்துல எல்லா செடிகளும் முளைக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு உத்தரவாதம் இல்லை நண்பர்களே. நிறைய இடத்துல செடி செத்து போயிடும். அந்த மாதிரி செத்து போன இடத்துல இந்த மாதிரி நடவு பண்ணி வச்சிருந்த விதை குச்சிகளை எடுத்து நாம அங்கே நடவு பண்ணிக்கலாம். மாடுகளுக்கு இந்த தீவன தட்டுனா ரொம்பவே பிடிக்கும் நண்பர்களே. என்னதான் தட்டு நல்லா முத்தி போயிருந்தாலும் சரி, மாடு நல்லா எடுத்து மென்று தின்றும். மாடுகள் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றதுனால நமக்கு தீவன வேஸ்டேஜும் ரொம்பவே குறையும் நண்பர்களே. இந்த சூப்பர் நேப்பியர் தீவனம் ரொம்பவே நல்ல ஒரு தீவனம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. செடியோடைய வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது நண்பர்களே. ஏன்னா இது வாழை தோட்டத்துக்குள்ளே இருக்குதுங்கிறதுனால டைரக்ட் சன்லைட் படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இந்த தட்டை நம்ம அறுக்க அறுக்க இதிலிருந்து பக்க கிளைகள் நிறையா வரும். அதிலிருந்து நல்லா சீக்கிரம் தட்டு நல்லா வேகமாக வளர ஆரம்பிச்சுக்கும்.
நம்மளோட ஆடுகள் தீவனத்துக்கு கத்திக்கிட்டே இருந்ததுங்கிறதுனால நம்ம ஓடையோரத்தில் சவுண்டல் செடி இருந்தது நண்பர்களே. அதுலேருந்து கொஞ்சம் குச்சிகளை வெட்டிக்கிட்டு வந்து அந்த ஆடுகளுக்கு போட்டிருக்கேன். குட்டிகளும் இந்த வலைக்குள்ள அடைச்சிருக்கோம். இதுகளும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது. நமக்கு எதுவும் தீவனம் போடலையே அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாமி என் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லிட்டு வாழை ஆட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். சரி ரொம்ப நேரமாக கட்டி போட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய தும்பை நான் கழட்டி விட்டுட்டேன். எப்போ நம்ம கிட்ட போய் அவுத்து விடுறதுக்கு போனாலும் இவன் விடவே மாட்டான் நண்பர்களே. ஆடிக்கிட்டே இருப்பான். அவுத்து விட்டதுக்கப்புறம் உடனேவும் அந்த இடத்துல இருந்து ஓட மாட்டான். அந்த கயிறையே மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இருப்பான், கடிச்சு இழுத்துக்கிட்டு இருப்பான். ஒவ்வொரு டைமும் இவன் இப்படி தான் நண்பர்களே பண்ணுறான். இங்கே பார்த்தீங்கன்னா அதை போட்டு கடி கடின்னு கடிச்சிக்கிட்டு இருக்கான். இது இருக்கிறதுனால தானே என்னை கட்டி போடுறீங்க, கடிச்சு போடுறான்னு நினச்சிட்டு கடிக்கிறானா என்னமோ தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நடவு பண்ண சூப்பர் நேப்பியர் தட்டு நல்லபடியாக ஒரு ஆள் அளவுக்கு வளர்ந்து போயிருக்குது நண்பர்களே. முதல் அறுவடையை ஏற்கனவே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். முதல் பாத்தியை அறுத்து முடிச்சாச்சு. எப்பவுமே இந்த சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் நம்ம அறுக்க அறுக்க தான் நண்பர்களே சீக்கிரமாக வளர்ந்து வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் அறுவடை பண்ண இடத்துல இருந்து சின்ன சின்னதாக அதுல இருந்து துளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா 2-3 சைட்ல இருந்து புதிய துளிர்கள் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அறுக்கும் போது எண்ணிக்கை அளவில் நமக்கு தட்டும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். எப்போ நம்ம நம்மளுடைய டாமி அவுத்து விட்டாலும் குப்பையில் போய் என்ன இருக்குமோ தெரியல நண்பர்களே, அங்கேயே மோப்பம் பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டே இருப்பான். இந்த வகையான நாய் என்ன கிடைக்குமோ என்னமோ தெரியல நண்பர்களே, எங்கே பார்த்தாலும் மோப்பம் பிடிச்சிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கோம். நம்ம நார்மல் டாகை விட இது அதிகமாக மோப்பம் பிடிச்சிக்கிட்டே அலையும் நண்பர்களே, அங்கங்கே போயிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ மொத்தமாக 3 சின்ன கண்ணுக்குட்டிகள் இருக்குது நண்பர்களே. அந்த கருப்பு வெள்ளையில் இருக்கிறது ரெண்டுமே கெடேரி கண்ணுக்குட்டி. அந்த செவலை கண்ணுக்குட்டி வந்து காளை. இந்த கண்ணுக்குட்டி கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி பெருசாக இருக்குது இல்லை, இது வந்து கெடேரி கண்ணுக்குட்டி நண்பர்களே. இது கூடவே நம்மக்கிட்ட 3 பெரிய சைஸ் மாடு இருக்குது நண்பர்களே. karavai maadu 3 இருக்குது. அதில் 2 karavai maadu வந்து HF மாடு, 1 வந்து ஜெர்சி மாடு. மாடுகளுக்கு காலையில் தீவனம் தண்ணி காட்டிட்டு கொண்டு வந்து மரத்தடி நிழல்ல கட்டிட்டு வைக்கப்புல்லு போட்டிருந்தோம் நண்பர்களே. வைக்கப்புல்லு எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிருச்சு. இப்போ எப்படா நமக்கு வந்து பசுந்தீவனம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம தட்டை அறுக்க போனதுலேருந்து தட்டை அறுக்கிற சத்தத்தையே கேட்டுக்கிட்டு இருக்க நண்பர்களே. எப்போ தான் நமக்கு கொண்டு வந்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு காதை விரைச்சி விரைச்சி நம்ம தட்டை அறுக்கிறதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூப்பர் நேப்பியர் பசுந்தீவனம் புல்லு கொஞ்சமாக அறுத்து போட்டாலும் அதை தூக்கிட்டு போக முடியாது நண்பர்களே. வெயிட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். சின்ன சுமையாக இருந்தாலும் அதை தூக்க முடியாது, ரொம்பவே வெயிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வகையான தட்டில் வந்து நீர் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அதாவது ஒரு தட்டை தூக்குனாலே கொஞ்சம் வெயிட் நல்லாவே நமக்கு தெரியும். அறுத்துக்கிட்டு வந்து போட்ட தட்டில் இருந்து இளஞ்சோவையாக இருக்கிறது, அதாவது இளந்தட்டாக இருக்கிற தட்டை மட்டும் தனியாக எடுத்து இந்த பக்கமாக போட்டிருக்கோம். அதை எல்லாத்தையும் கொண்டு போய் நம்மளுடைய இளங்கண்ணு குட்டிகளுக்கு போடுறதுக்காக தனியாக எடுத்து வச்சிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் யாராவது மாடுகள் வச்சிருந்தீங்கன்னா எத்தனை மாடுகள் வச்சிருக்கிறீங்க, அதுவும் போக பசுந்தீவனத்துக்கு என்ன வகையான பசுந்தீவனம் நீங்கள் வச்சு உங்களுடைய மாடுகளுக்கு கொடுக்குறீங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.